அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கோதுமை ரவையை வச்சு ஒரு கிச்சடின்னு வச்சுக்கலாம், பிரியாணின்னு வச்சுக்கலாம். ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சோண்டு இஞ்சி போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி. காரத்துக்கு ஒரு வரமிளகாயும் நம்ம கறி மசாலாவும் போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. ஒரு தக்காளி போட்டுக்கலாம். கிச்சடிக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம க தக்காளியும் வணங்கிடும், இதுவும் சரியாக இருக்கும். பொடி பொடியாக கட் பண்ண பீன்ஸ் போட்டுக்கலாம். கேரட்டு, காரத்துக்கு தேவையான கறி மசால் வந்து போட்டுக்கிட்டேங்க, போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் கோதுமை ரவை போட்டுக்கலாங்க. காய் நல்லா வணங்கிடுச்சு. கோதுமை ரவையும் ஒரு வணக்கம் வணக்கிட்டு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டம்ளர் எடுத்த டம்ளர்லேயே தண்ணி மூன்றரை டம்ளர் எடுத்துக்கோங்க. உப்பு காரம் பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தலைங்க, கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. மூடி போட்டு ரெண்டு விசில் விடலாங்க. அப்புறம் பார்க்கலாம். சுவையான சுவையான கோதுமை கோதுமை ரவை கிச்சடி ரெ ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு சாப்பிடலாம். சூப்பரான கோதுமை ரவை கிச்சடி ரொம்ப சத்தானது. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி முட்டையும் கோதுமை ரவை கிச்சடியும் தாங்க.